சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பாதி வாழ்க்கை பாசத்தை தேடியே முடிகிறது. மீதி வாழ்க்கையோ பாசம் வைத்து அழிவதில் முடிகிறது. இனி உன் நிலை மாறி இனி உன் வசம் வசந்தம் வந்து சேரப்போகிறது. உனக்கு விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு இனி அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இனி நீ கவலைப்படவோ கண்ணீர் விடவோ தேவையில்லை. உன்னுடன் நான் இருக்கிறேன். அனைத்தையும் சரி செய்து உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சி ஆக்குவேன் என்பதை நீ உணராமல் நீ தேவையில்லை. நீ தேவையில்லாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். நீ விரும்பிய உறவு, நீ இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கும் உறவு உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். இனி வரும் நாட்களில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இந்த உலகத்தில் உயிரே நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் பொழுது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது நாம் தவறு. அப்படித்தானே உறவுகள் உன்னை விட்டு போனாலும் வந்தாலும் உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. எப்பொழுதும் ஒரு தெளிவான மனதோடு இரு. இந்த உலகத்தில் பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை. நீ எதற்காக அதை நினைத்து வருந்துகிறாய்? இனிமேல் நீ எதற்காகவும் எப்பொழுதும் கலங்கக்கூடாது. உறவுகள் உன்னை சூழ்ந்து இருக்கும் பொழுது அந்த கடவுளின் பார்வை உன் மீது இருக்காது. அப்படி என்று உறவுகள் உன்னை விட்டு சென்ற பொழுது அந்த கடவுளே உன்னிடத்தில் இருக்கிறார் என்பதை நீ மனதில் வைத்துக்கொள். அடிக்கும் பொழுது யாருக்கும் வலிக்கவில்லை. ஆனால் சில உறவுகள் உங்கள் மீது வைத்திருக்கும் பாசத்தை அளிக்கும் பொழுது அது வலிக்கிறது. கிடைக்கும் கிடைக்காது, நடக்கும் நடக்காது என்ற வண்ணத்தில்தான் நம் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கையில் கிடைக்கும் அனைத்தும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போன விஷயங்கள் உனக்கு துக்கத்தை கொடுக்கும். இந்த உலகத்தில் என்னை விட உன் மேல் யாரும் அன்பு வைக்க முடியாது என்பதை நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொய்யான உறவுகளை நான் விலக்கி வைத்தேன். நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உனக்கான தூரம் அதிகமில்லை. எல்லாம் அனைத்தும் உன் அருகில் வந்து விட்டது. உன்னை விட்டு சென்ற உறவுகள் போனால் போகட்டும், உன்னை விட்டு சென்ற பொருட்கள் போனால் போகட்டும். இனி உனக்கான புது உறவுகளையும் புது பொருட்களையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். உன் மன நிம்மதியை உனக்கு திருப்பி கொடுக்க போகிறேன். தயவு செய்து உனக்கு கிடைக்கப் போகும் வாழ்க்கையை வைத்து நீ நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உறவுகள் என்றால் சண்டைகள் வருவது சகஜம்தான். அதற்காக என் வாழ்க்கையை நான் இனி தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்ற ஒன்றாகும்.
விடியலுக்காக காத்திருக்கும் என் குழந்தையே, உன்னை யார் வேண்டாம் என்று உதறிவிட்டு போனாலும் உன் கோபத்தை மட்டும் எக்காரணத்து கொண்டும் வெளிக்காட்டாதே. என் குழந்தையே, நீ அழகாய் இருப்பதை விட அன்பாயிருந்தால் உன்னை சுற்றி 1000 உறவுகள் இருக்கும். உன் வாழ்க்கை ஒரு நாள் மாறும். நீ எதற்காக இத்தனை காலம் காத்திருந்தாயோ அந்த காலம் உன்னை தேடி ஓடி வரப்போகிறது. நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு கொடுத்த சத்திய வாக்கு அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு கொடுக்கும் அனைத்தும் சத்திய வாக்கே. இனி உன் வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.